ராஜி டான்ஸ் ஆடி ஜெயிச்சு பத்து லட்ச ரூபா பணம் கொண்டு வந்து கதிர் கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்லாமல் கதிர் அந்த பணத்தை வச்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா போய் அந்த வீட்டில் போய் எல்லாத்தையும் பற்றி வச்சிடுறாங்க. இதை கேள்விப்படுற சக்தி ரொம்ப கோவமாக வெளில வந்துட்டு, ஏ பாண்டியா வெளில வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. வெளில வந்தோடனே, ஏன் உனக்கு என்ன காலையிலேயே என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்கு இப்போ வம்புழுக்க வர அப்படின்னு சொல்கிறாங்க. வம்புழுக்கிறாங்களா? ஏண்டா எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போய் வச்சு வாழறதுக்கு வக்கு இல்லை, ஏண்டா ஊர் ஊராக அமிச்சு டான்ஸ் ஆட வச்சு இப்படி பணம் சம்பாதிக்கிறீங்களாடா, வெக்கமா இல்லையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை காட்டுனாங்க பாரு, தேவையில்லாமல் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக கோமதி வெளில வராங்க. ஏன் நீ எதுக்கும் வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு பாட்டு பாடுறதுக்கு அப்படிலாம் எங்கேயும் போயில்லையாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது சரி, இதெல்லாம் இந்த ஐடியா முன்னாடியே தெரிஞ்சிருந்தா பண்ணியிருந்திருப்ப, இப்போ வயசாகி போச்சுல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கண்ணா, தேவையில்லாமல் ஏதோ பேசிட்டு இருக்காதீங்க, என்ன நடந்ததுன்னு தெரியுமா உனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நடக்குது? அதான் ராஜி போய் ஊர் ஊராக போய் டான்ஸ் ஆடி முன்னாடி பைக் கொண்டு வந்து கொடுத்தான் ஜெயிச்சு, இப்போ உன் பையனுக்கு பத்து லட்ச ரூபா பணம் கொண்டு வந்து கொடுத்துருக்கான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு. ஏற்கனவே வந்து நகையை விற்று பணத்தை வாங்கலான்னு ட்ரை பண்ணீங்க, அந்த நகை மூலமாக கையும் களவுமா மாட்டிக்கிட்டா. இப்போ வேறு வழி இல்லாமல் கடைசியில் இப்போது டான்ஸ் ஆட விட்டு அதுலேருந்து பத்து லட்ச ரூபாய் பணம் வாங்கியிருக்கீங்களாடா, வெக்கமா இல்லையாடா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டு ராஜி வெளில வந்துட்டு, இங்கே பாருங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாகவே அந்த வீட்டு பொண்ணாவே மாறிட்டில்ல நீ, அவங்க என்ன சொன்னாலும் பண்ணிட்டு இருக்கிற அப்படி தானே, ஏதோ டியூஷன் எடுக்க போனேன், படித்து முடிச்சுட்டு இப்போ அன்றைக்கி வந்து ஜெயிச்சு அவனுக்கு வண்டி வாங்கி கொடுத்த, இப்போது அந்த துறைக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பத்து லட்ச ரூபாய்க்காக போய் எங்கெங்கேயோ போய் யார் யாருக்கு முன்னாடி வந்து டான்ஸ் ஆடி பத்து லட்சம் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்குறேன். ஏன்டா கதிர் உனக்கு இப்படிலாம் சம்பாதிக்கிறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையாடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலே பேசிங்க நல்லா இருக்காது, யாராச்சும் உங்களை படித்து படித்து சொன்னேன்ல இப்படியெல்லாம் போகாதுன்னு சொல்லி கேட்டியா, பாரு கண்டவங்களாம் என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த சத்தத்தெல்லாம் கேட்டு கரெக்டாக முத்து வெளில வராங்க. எதுக்குடா இப்படி பேசிட்டு இருக்கிற, அவங்க ஃபேமிலியாச்சும் அவங்களாச்சும் ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, உனக்கு என்னடா வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க போய் டான்ஸ் ஆடட்டும் ஏதோ பண்ணட்டும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நம்ம வீட்டு பொண்ணுலாம் அங்கே போய் இப்போ டான்ஸ் ஆடிட்டு பணத்தை கொண்டு வந்து அவன் கொண்டு போய் இந்த கதிர் கொடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, நீங்கள் தேவையில்லாம மூக்கம் நுழைக்காத அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்துட்டு குமரவேல் வராங்க. அப்பா நீங்கள் பண்ணுறது சுத்தமாக சரியில்லைப்பா, என் தங்கச்சி என்னமோ பண்ணிட்டு போகிறா, அவளுக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்குது, ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் போய் பிரச்சனை பெருசு பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவளுக்காக அவனுக்காக அவள் பண்ணுறான், அவனுக்காக அவள் நாளைக்கு பண்ணுவான், மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் வந்துட்டு அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க, நீங்கள் தான் ஏதோ சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்து வந்து கல்யாணம் பண்ணதில் தப்பாக போச்சு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி என் தலையில் என்னென்னமோ பண்ணி விட்டு அரசியை தேவையில்லாமல் வந்து கடத்தி கல்யாணம் பண்ணி இப்போ கல்யாணம் அவங்க ரெண்டு பேரெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்காங்க, நான் தான் இப்போ என் வாழ்க்கை தொலைச்சிட்டு நிற்கிறேன், நீங்கள் மறுபடியும் ஏதாவது பிரச்சனையை குப்பையை கிளறிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. என்னடா நீ அந்த வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணி அது அந்த அந்த ஒடுகாலி கழுத்தை ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கதிர் வந்து தே வேணும்னே வந்து வீட்டிலேருந்து நம்ம பொண்ணை இழுத்துட்டு போயிடலாம் கல்யாணம் பண்ணலை, சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம குடும்பத்துக்காக வந்து கல்யாணம் பண்ணி நம்ம க ராஜியை வச்சு நல்லபடியாக வச்சு பார்த்துட்டு இருக்கான், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க, தேவையில்லாமல் கொட்டையை குழப்பிட்டு இருக்காதீங்க, ஏதாவது பண்ணிங்கன்னா கடைசியில் பாதிக்கப்படுறது நம்ம வீட்டு பொண்ணு தான், அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
ராஜிக்கும் கதிருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறத பார்த்து கதிர் ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. இதென்ன குமரனா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இதை பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்தீங்களாங்க எங்கள் அண்ணன் மனசு மாறிட்டான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ எதுவுமே பேசாமல் அப்படியே நின்றுருக்காங்க. அப்போ வந்துட்டு மீனா போய் ராஜிகிட்ட என்னடி நீ சொன்ன மாதிரி கொஞ்சம் மனசு மாறிட்டான் தான் போல இருக்குது குமரவேலு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அதாங்க அக்கா எனக்கும் ஒன்றும் புரியல, இந்த அளவுக்கு மாறிட்டானான்னு எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு எதுவும் பேசாமல் அப்போ தான் வந்துட்டு இங்கே பாருடா நம்ம பொண்ணு அங்கே சந்தோஷமாக இருக்கா, அவங்க டான்ஸ் ஆடி சம்பா பணத்தை சம்பாரிச்சு கொடுக்குறான், என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, உங்கள்கிட்ட வந்து எதுக்கு நிற்கலையில, உன் வேலையை போய் பாரு, நீ அன்னைக்கு அந்த நகையை பிடுங்கிட்டு வந்து கொடுத்தது தான் மிச்சம், நீ அந்த நகையை அன்றைக்கியே நம்ம ஃபினான்ஸ்லேருந்து கொண்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்காமல் இருந்திருந்தா அன்றைக்கே வந்துட்டு பணத்தை அவ பெரட்டி கொண்டு போய் கொடுத்துருப்பா, இது மாதிரி டான்ஸ் ஆடுற வரைக்கும் போயிருந்திருக்காது, பண்ணதெல்லாம் நீ தாண்டா குழப்பம் குழப்பம் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி மறுபடியும் எதுக்கு டான்ஸ் ஆட போகிறான்னு என்ன எதுன்னு கேட்டுட்டு இருக்கிறியா, அவள்கிட்ட திறமை இருக்குது போய் டான்ஸ் ஆடிட்டு வரா, நேர்மையான முறையில் டான்ஸ் ஆடி தானே ஜெயிச்சுட்டு வந்து பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கான், முதல்ல உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அது நம்ம வீட்டு பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா பெத்த அவங்க அப்பாவும் அம்மாவும் ஒன்றும் பேசாமல் நின்றுருக்காங்க, நீ என்னடா உனக்கு என்னடா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் திட்டுறாங்க. ஓ குடும்பமே எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டீங்க, இப்போ எல்லாரும் இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க, நம்ம வீட்டிலே இருந்துட்டு நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு எல்லாரும் வந்து நன்றி விசுவாசத்தை எல்லாம் அந்த வீட்டில் காமிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படித்தானே, ஏன்னா உன் பொண்ணு அங்கே சந்தோஷமாக இருக்கிறா, உன் மாப்பிள்ளையை நல்லா பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பூரிப்பில் இருக்க அப்படித்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நீ ஏதாவது சொல்கிறதுல நான் இருந்தால் நானே கேட்பேன், அவங்க குடும்பமான ஆயிடுச்சு, அவங்க வந்து ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, நாம போய் தலையிடுறதுல என்ன இருக்குது சொல்லு பார்க்கலாம், அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு வான்னு சொல்லிட்டு அங்கே சந்தோஷமாக இல்லையேன்னு சொல்லிட்டு நான் போய் கூப்பிட்டேன், ஆனால் நாங்கள் சந்தோஷமாக இருக்க குடும்பமே நல்லா என்னை பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து உத்தரவாதமாக பேசுகிறப்ப நாம போய் என்னடா பேசுறதுக்கு, நம்ம பொண்ணு ஏதாவது அடித்து கொடுமைப்படுத்தி ஏதாவது பண்ணாங்கன்னா நம்ம போய் கேட்கலாம், அவங்க நல்லா தான் பார்த்துக்கிறாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நம்ம போய் இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் யோசிக்கிறாங்க, நல்லபடியாக நம்மளையாவது இவராவது புரிஞ்சு வச்சிருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன இந்த குமரவேல் திடீர்னு என்ன மாறிட்டான், ஒருவேளை நம்ம கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிறக்காக இது இப்படி பண்ணிட்டு இருக்கானா என்னமோ தெரியலையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே உள்ளே போயிடுறாங்க. கோமதி போனோன்னே ஏங்க இங்கே நடக்கிறதெல்லாம் வந்து புதுசு இல்லை, எல்லாமே வந்து ஓகே தான், எங்கள் அண்ணனுங்க எப்போவுமே இப்படி தான் பேசுவாங்க பண்ணுவாங்க, அதெல்லாம் சரிதான், ஆனால் அந்த குமரவேல் ரொம்ப மாறிட்டான் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் கோமதி எனக்கு ஒன்றும் புரியல, ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மனசு மாறிட்டான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாத்தையும் வந்துட்டு கரெக்டாக வந்து அரசியும் கேட்குறாங்க. அரசி இதை பற்றி யோசிச்சுட்டே வந்து ரூமுக்கு போகிறாங்க. அப்போ கோ அப்போ ச பின்னாடியே வந்து சுகன்யா போகிறாங்க. நான் சொன்னேன்ல நீ நம்பவே இல்லை பார்த்தியா, அவனுக்குன்ட்டு ஒரு பொண்ணு பார்த்தாங்க அது கூட வேண்டான்னு சொல்லிட்டான், இப்போவும் பார்த்தியா ராஜிக்கும் கதிருக்கும் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி பேசுனான்ட்டு, அவன் முன்னாடி மாதிரியே இல்லை அரசி, நல்லா மாறிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அவன் மாறினா என்ன மாறாட்டி இருந்தா என்ன, அதை பற்றி ஏங்க திரும்ப என்கிட்ட வந்து பேசுகிறீங்க, மறுபடியும் அவனை பற்றி நான் என்கிட்ட ஏதாவது பேசி என் மனசை மாற்றலான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அது இனிமேல் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நடக்கிறதாப்ப சொல்கிறேன், வேறு எதுவும் புதுசாலாம் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு இங்கே ராஜி வராங்க. ராஜி ராஜி சொல்கிறாங்க அரசிக்கிட்ட, அன்றைக்கே உங்கள்கிட்ட அதை பற்றி பேசணும்னு நினச்சேன், அன்றைக்கி உங்கள்கிட்ட வந்துட்டு குமரவேல் வந்து மன்னிப்பு கேட்குறதுன்னு சொல்லி கேட்க சொன்னான். நான் தான் வந்து எதுவுமே சொல்லாமல் போயிட்டேன். சொல்லான்னு நினச்சேன், எதுக்கு தேவையில்லாமல் நீயே வந்து அமைதியாக நீ வாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்ருக்க, அவன் பற்றி அவனை பற்றி எதுவும் நினைக்காம இருக்கிறப்போ உங்ககிட்ட வந்து எதுக்கு அதை பற்றியெல்லாம் பேசாட்டின்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாப்பா அன்றைக்கி நான் ரோட்டில் போயிட்டு இருக்கிறப்ப திடீர்னு எதாச்சும் எங்கள் அண்ணனை பார்த்தேன். எங்கள் அண்ணனை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கிறப்போ வந்துட்டு அப்போ தான் சொன்னான், நான் வந்து அரசிக்கு பெரிய தப்பு பண்ணிட்டேன், இவனெல்லாம் நான் பண்ணியிருந்துருக்கக்கூடாது, என்னை மன்னிச்சிருங்க, மன்னிப்பு கேட்குறேன்னு கேட்டேன்னு சொல்லி அரசிக்கிட்ட சொல்லிடுறியான்னு சொல்லி கேட்டான். அன்றைக்கே உங்கள்கிட்ட அதான் பேசலான்னு நினச்சி வந்தேன், சரி எதுக்கு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் சொல்கிறதெல்லாம் வச்சு அரசிக்கு ஒரு துளியோண்டு மனசுக்குள்ளே வந்துட்டு ஒரு வேளை வந்துட்டு குமரவேல் உண்மையாலுமே மாறிட்டானோ மாறிட்டானோ சந்தோஷம்தான். ஆனால் அதுக்காக வந்துட்டு ஜெயில் தண்டனைலாம் கொடுக்காமலாம் நிறுத்தி வைக்க போகிறதில்ல, ஜெயில் தண்டனை கண்டிப்பாக கொடுக்கத்தானே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு கோமதியும் வராங்க. வந்துட்டு அரசிக்கிட்ட, ஏன் நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நம்ம வந்துட்டு எதுக்கு தேவையில்லாமல் வந்துட்டு இப்போ க குமரவேல் மேலே கேஸ் கொடுக்காட்டி உங்கள் அப்பாட்ட பேசி நீ குமரவேல் மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிடுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளும் தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸுக்கு அலைஞ்சிட்டு இருக்கணும், அவனும் இப்போ மனசு மாறிட்டான் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இன்னைக்கு காலையில் அவன் பேசுனதை வச்சு நீ நம்புறியா? அவன் எப்படியெல்லாம் வந்து நடிப்பான்னு தெரியுமா? அவன் எதுக்காக அப்படி இப்பெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான்னா அவன் இந்த கேஸ்லேருந்து வெளில வரணும்னு சொல்லிட்டு யோசிச்சுருந்துருப்பான். அதுக்கு ஒரே வழி நம்ம வந்து கேஸை வாபஸ் வாங்கணும், அதுக்காக தான் இப்படியெல்லாம் ட்ராமா பண்ணிட்டு இருப்பானா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை அப்படியெல்லாம் பார்த்தா அவன் ட்ராமா பண்ணுற மாதிரிலாம் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியே ட்ராமா பண்ணுற மாதிரி இருந்தாலும் ராஜிக்கும் கதிருக்கும் எப்படி எதுக்காக இப்படி இது இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி பேசணும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அப்போ தான் நம்மளாம் நம்புவோம், சும்மா எடுத்தோன்னே வந்துட்டு எதுவுமே நம்ப வைக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லை எனக்கு என்னமோ இது சந்தேகமாக தான் இருக்குது, உண்மையாலுமே மாறிட்டானா என்னமோ தெரியல, எதுக்கு யோசிச்சு பாரு அரசி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னமோ நடந்தால் நல்லது, நடந்தால் பரவாயில்ல, பாப்போம் என்ன தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு, இன்னும் நம்மளுக்கு நாள் இருக்குல்ல கோர்ட்டு போகிறதுக்கு, அது வரைக்கும் ஏதாவது பண்ணுறானான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அரசியும் யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் பாண்டியன் ராஜியை கூப்பிட்றாங்க. இங்கே பாருமா, உங்கள் வீட்டிலேயே கூப்பிட்டு பேசின மாதிரி நீ பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது. இங்கே பாரு, நீ வந்து டான்ஸில் ரொம்ப வந்து திறமைசாலியாக இருக்கலாம், ஆனால் அது மூலமாக வர பணத்தை அதை நீ யூஸ் பண்ணிக்கணும். அன்றைக்கும் ஜெயிச்சுட்டு பைக்கை வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்து கதிருக்கு தான் கொடுத்த, இன்றைக்கி அந்த பணத்தை கொண்டுட்டு வந்து கதிருக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட கொடுக்குற, அவன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு. நீ வந்து உன் வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் வந்து நீ பண்ணுறது எல்லாமே வந்து ஜெயிக்கிற விஷயத்தை எல்லாமே வந்து சம்பாதிக்கிற காசு எல்லாத்தையும் கொண்டு வந்து கதிர்கிட்ட தான் கொடுக்கணுன்ட்டு எந்த ஒரு அவசியம் கிடையாது. நீ வந்து இந்த பணத்தை அவனுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக கதிர் வந்துடுறாங்க. என்னடா நான் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே நான் சொன்னால் கேட்குறா, கேட்குறதே கிடையாது. அவள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறா. கல்யாணம் பண்ணதுலேருந்து வந்து இவனால தான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவளே ஒன்று நினச்சிட்டு இப்போ தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறா, நீங்களே சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, இந்த விஷயத்துலையாவது நான் சொல்கிறத கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்குறியாடா, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, இங்கே பாரு, உனக்கு வந்து தேவைப்படுறத நீ வாங்கிக்கோ பண்ணிக்கோ, இந்த காசுலேருந்து ஒரு ரூபா கூட நீ கதிருக்கு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, இந்த விஷயத்தில் யாரும் என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. நான் அந்த போய் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடி ப்ரைஸ் வின் பண்ணிட்டு வந்தது காரணமே கதிர் தான். கதிர்க்காக தான் நான் போனேன், எனக்காகனா கண்டிப்பாக நான் போயிருந்திருக்க மாட்டேன். பத்து லட்ச ரூபா தானே, அவன் வெளியில் கடன் வாங்கி கஷ்டப்படுறத விட இந்த பணத்தை வச்சு முதலீடாக வச்சு ஒரு கார் வாங்கி நல்லபடியாக ட்ராவல்ஸை ரன் பண்ணட்டும், அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பணத்தை திருப்ப வேணால் என்கிட்ட கொடுத்துடட்டும். இப்போதைக்கு வந்து வெளியாளுகிட்ட கடன் வாங்குறதுக்கு பதிலாக என்கிட்டே கடன் வாங்கினதா இருக்கட்டும், ஆனால் அதுக்கு வட்டி முதல்ல இதெல்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதை பார்த்துட்டு கதிர் சொல்கிறாங்க, இங்கே பாரு, இது வந்து வேறு ஆள் வெளியாளுக்கிட்ட வாங்கினா பேச்சு வேறு, உங்கள்கிட்ட வாங்கினா அதை இப்படி தான் உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது பேசுவாங்க, அது கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், நாளைக்கு தேவையில்லாமல் அது பேச்சாயிரும், வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னை வந்து வேறு ஆளாக தான் பார்த்துட்ருக்கீங்க, அப்போ இந்த வீட்டில் யாருமே நீ மருமகளாகவும் பார்க்கல, யாருமே நீ வந்து நீ நீ வந்து என்னை வந்து பொண்டாட்டியாகவும் பார்க்கல, அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு பணம் தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் குடும்பத்தில் யாரும் எனக்காக ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? இல்லை மாமா நீங்கள் தான் எனக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ வந்து நீ உங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், நான் பண்ண ஒரு நியாயமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ராஜி, நீ சொல்கிறது வேறு மாதிரி இருக்குது, இங்கே பாரு நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் இருந்தாலுமே வந்து இப்போ வந்து இருக்கிற இதே நில நிலையே வேறு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் மாமா, வி யாரோ என்னமோ பேசிட்டு போகிறாங்க, எனக்கு இதில் வந்து முழு உடன்பாடோட தான் நான் வந்து கதிருக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறக்காக நான் பண்ணியிருக்கேன், இந்த விஷயத்தை யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கதிர் சொல்கிறாங்க, நீ கொடுக்குற பணத்தை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வாங்கலினா அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேன் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து பாண்டியன் சொல்கிறாங்க, விடுடா பார்த்துக்கலாம், அவள் தான் வந்து உன் மேலே ரொம்ப பாசமாக பாசத்தில் பார்த்தா பணம் கொடுத்து உதவுன்னு நினைக்கிறா இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம்தான், சரி விடு, பணத்தை கொடுத்தா அதை வாங்கி ஒழுங்காக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற வழியை பாருன்னு.